இன்றைக்கு போக்சோ சட்டத்தில் ஆசிரியரும் கைது செய்யப்படுகிறார், மாணவனும் கைது செய்யப்படுகிறார். பானைக்கே பசிக்கிறது, விசிறிக்கே வியர்க்கிறது. என்ன கொடுமை இது! இப்படி நடக்கலாமா? இப்படி ஒரு செய்தி வரலாமா? பானைக்கே பசிக்கலாமா? விசிறிக்கே வியர்க்கலாமா? நகத்தை செதுக்கி அழுக்கை அகற்ற வேண்டிய கத்தரிக்கோல் விரலை வெட்டி வேடிக்கை பார்க்கலாமா? காற்றாடியே கத்தியாக மாறலாமா? தாய்ப்பாலே நஞ்சாக மாறலாமா? என்ன அக்கிரமம் இது! ஒரு தலைமுறை இப்படியா புதைந்து போக வேண்டும்? கைது செய்கிறார்கள், நீதிமன்றத்தின் கூண்டில் ஏற்றுகிறார்கள், கராக்கலகத்தில் அடைக்கிறார்கள் என்ற செய்தி வந்ததற்கு பிறகு கூட இந்த தவறை திரும்ப திரும்ப செய்கிற தோல் நமைச்சல் எடுத்தவர்கள் இந்த மண்ணில் இருக்கிறார்கள் என்பது எவ்வளவு பெரிய அவமானக்கேடு! என்ன அக்கிரமம் இது! ஏன் இப்படி அரங்கேறுகிறது? தோல் நமைச்சல் எடுத்தால் அதற்கு தீர்வு காண வேண்டிய இடம் பள்ளி குழந்தைகள் தானா? இந்த பாவத்தை செய்யலாமா? இதை நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டாமா? 9 வயதில் கல்யாணம் ஆகிவிட்டது. 7 வயது மனைவிக்கு கல்யாணம் கனகச்சிதமாக நடந்து முடிந்து விட்டது. மாப்பிள்ளையின் பெயர் ராமகிருஷ்ண பரமஹம்சர், மனைவியினுடைய பெயர் சாரதா தேவி. கல்யாணம் செய்து கொண்டது கூட அவருக்கு நினைவில்லை. அவர் உடனடியாக புறப்பட்டு விட்டார் இன்னொரு ஊருக்கு. அந்த ஊரிலே போய் கல்கத்தாவை தாண்டி அந்த ஊருக்கு சென்று அவர் காளியை வணங்கி கொண்டிருக்கிறார். கல்யாணம் செய்ததையே மறந்து விட்டார். ஒரு பெண்ணை தொட்டு கல்யாணம் செய்து கொண்டோம், மாலை சூட்டி கொண்டோம் என்பதை மறந்துவிட்டு காளியை ஐக்கியமாகி இருக்கிறார். அவர் இருக்கிற இடத்தை தேடி அந்த கல்யாணம் செய்து கொண்ட சாரதா வருகிறார். அவரை பார்த்த உடனே தான் இவருக்கு கல்யாணம் செய்ததே ஞாபகத்துக்கு வருகிறது. அவருடைய மனச்சாட்சி அவரை குத்தி குளிக்கிறது.
சாரதா தேவியை பார்த்தவுடனே பரமஹம்சர் சொன்னார், உன்னை கல்யாணம் செய்து கொண்டேன், உனக்கு செய்ய வேண்டிய எதையும் நான் செய்யவில்லை, என்னை மன்னித்து விடு, நீ இப்போது என்னை பற்றி என்ன நினைக்கிறாய் என்று சாரதா தேவியிடம் கேட்டார். சாரதா தேவி ஒன்றும் நினைக்கவில்லை. நீங்கள் செய்யக்கூடிய பணிகளுக்கு ஒரு ஏதாவது ஒரு அணில் செய்கிற முயற்சியாவது உங்களுக்கு கூட இருந்து செய்யலாம் என்றுதான் உங்களை தேடி வந்தேன் என்று சொன்னார். ஒரே வீட்டில் குடியிருந்தார்கள். ஒரு தாளை தொடுகிற பொழுது எந்த உணர்ச்சியும் இல்லாமல் இருக்கிறோமோ அதை போல கணவனும் மனைவியாக ஒரே வீட்டில் வசித்த பொழுது கூட அவர்கள் அந்த பசியை ஆற்றிக்கொள்ள வேண்டும் என்று கருதவில்லை என்று நான் படித்திருக்கிறேன். ஆகவே ஒரு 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 காதல் வயப்பட்ட இல்லாவிட்டால் காமவசப்பட்ட ஒரு வாழ்க்கைதான் வாழ்க்கை என்று கருதி கொண்டிருப்பது அது ஆரோக்கியமான போக்கல்ல என்பதை விட இந்த நாட்டின் பாரம்பரியத்தை பண்பாட்டையும் அதல பாதாளத்தில் கொண்டு போய் தள்ளிவிடும். நகுயன் ராய் என்ற ஒரு வரலாற்று நாயகன் கதையை நான் படித்திருக்கிறேன். அவன் ராய் வியட்நாமினுடைய விடுதலைக்காக தன்னை அவன் அர்ப்பணித்துக் கொண்டான். அவனுக்கு குறைந்த வயதுதான், 21 வயது. அந்த விடுதலைக்கான பயணத்தை தேர்ந்தெடுத்து தான் செய்து வருகிற தொழிலையும் முறையாக செய்து விடுதலைக்கான பயணத்திலும் அவன் பயணம் செய்து கொண்டிருக்கிற பொழுது ஒரு அழகான நங்கை அவனை வழிமறித்தாள். அவளை கண்களிக்க கண்டான், காதலித்தான், காமுற்றான். அவளையே கல்யாணம் செய்து கொள்ள வேண்டும் என்று தீர்மானித்தான். ஒரு சூரிய உதயத்தில் அவளை திருமணமும் செய்து கொண்டான். அவனுக்கு வயது 21, அவளுக்கு வயது 20. அவன் மணம் செய்து கொண்டதற்கு பிறகு அவளோடு கலவி செய்த நாட்களும் கட்டிலில் இருந்த நாட்களும் வெறும் 7 நாட்கள் தான். 7 நாட்களுக்கு பிறகு ஒரு நாள் இந்த சின்னஞ்சிறிய பட்டுப்பூச்சிகளின் பிரதேசம் வியட்நாமை ஒரு பெண்ணம்பெரிய ஏகாதிபத்தியம் கைப்பற்றி கொண்டதற்கு பிறகு அந்த விடுதலைக்கான வேள்வியில் தன்னை ஒப்படைத்துக் கொண்ட நகுயன் ராய் அவனை போலீசார் கைது செய்கிறார்கள். அவன் குற்றவாளி கூண்டில் நிறுத்துகிறார்கள். அவன் குற்றவாளி கூண்டில் நிற்கிறான். நீ வியட்நாமினுடைய விடுதலையை கேட்டாய், விடுதலை கேட்க மாட்டேன் என்று எழுதி கொண்டு உன்னை விட்டு விடுகிறோம் என்றார்கள். அவன் சொன்னான், என் உயிரை கூட விட்டு விடுவேன், என் தேசத்தின் விடுதலை உனக்கு நான் விட்டுத்தர முடியாது என்று அங்கே சொன்னான்.
அதற்கு பிறகு அவர்கள் அவனுடைய அழகான மனைவியினுடைய படத்தை கூண்டில் இருக்கிற அவனிடத்தில் காட்டினார்கள். நீ இதிலே சமரசம் செய்து கீழே இறங்கி வராவிட்டால் சாவு உனக்கு பரிசாக தரப்படும். அப்பொழுது இந்த அழகான மனைவியை யார் அனுபவிப்பார்கள் என்பதை எண்ணிப்பார் என்று அமெரிக்க ஏகாதிபத்தியத்தின் கைக்கூலிகள் அவனிடத்தில் சொன்னார்கள். அப்போதும் அவன் சொன்னான், என் மனைவியினுடைய அழகான படத்தை காட்டி என்னுடைய விடுதலையை நீங்கள் தகர்த்து விட வேண்டும் என்று கருதுகிறீர்கள். என் தலையை வேண்டுமானால் தகர்த்து விடலாம், நான் விரும்பிய விடுதலையை நீங்கள் தகர்க்க முடியாது என்று அப்பொழுது பதில் சொன்னான். மரண தண்டனை நிச்சயம் என்றார்கள். அவன் சிரித்துக் கொண்டே ஏற்றுக்கொண்டான். அப்பொழுது அவர்கள் கேட்டார்கள், நீ யாரிடத்திலாவது பாவ மன்னிப்பு பெற விரும்புகிறாயா என்று. பாவ மன்னிப்பு பெற வேண்டியவர்கள் அமெரிக்கர்கள், நான் அல்ல என்று அப்போதும் சொன்னான். அவனுடைய மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டது. அவன் கருப்பு துணிகளை கண்களில் கட்டினார்கள். கண்களில் கட்டப்பட்ட கருப்பு துணியை அவிழ்த்து கிழித்தெறிந்தான். என்னுடைய தாய்நாட்டை நான் தரிசித்துக் கொண்டே சாக விரும்புகிறேன் என்று தன் கண்களில் கட்டப்பட்ட கருப்பு துணியை கிழித்தெறிந்துவிட்டு அவன் சுடர்விட்டு அன்றைக்கு பிரகாசித்தான். ஒரு காதலாகி கல்யாணம் செய்து கொண்டு கணக்கில்லாத இன்பத்தை அனுபவிக்க வேண்டிய ஒரு 21 வயது வாலிபன் தன் சொந்த நாட்டின் விடுதலைக்காக அன்றைக்கு அவன் சாவின் மடியில் மிகுந்த மகிழ்ச்சியோடு போய் விழுந்தான். நகுயின் ராய்களும் இந்த மண்ணில் இருந்தார்கள். இந்த நாட்டில் அழிச்சாட்டியம் செய்வதற்கும் அக்கிரமங்களை அரங்கேற்றுவதற்கும் மனிதனை மனிதன் தின்னுவதற்கும் மனிதர் உணவை மனிதர் பறிப்பதற்கும் ஒரு முறையற்ற வாழ்க்கையை இந்த நாட்டில் வாழ்வதற்கு கூச்சப்படவில்லை என்பதை விட ஒரு குற்ற உணர்ச்சி கூட இல்லாத சமூகம் இன்றைக்கு பெருகி வருவது பேராபத்து.